ஆஸ்திரேலியா கடற்கரையில் எடுக்கப்பட்ட அரிய காட்சிதான் இது. கரையில் ஒதுங்கிய இந்த அறியப்படாத உயிரினம் என்னவென்று பலகட்ட ஆராய்ச்சிகள் நடத்தப்பட்டது. பின்புதான் தெரிந்தது அது ஒரு ஷார்க் வகை அரிய மீன் என்பது.
Focus, focus! Oh! What's the first guy?
Shark மீன்கள் இரையை தின்பதற்கு முன்பு அதை கடித்து பார்க்குமாம். நன்கு கொழுப்புள்ள இரையை மட்டுமே அது விரும்பி இரையாகும். ஏன் நம்மை ஷார்க் கடிப்பது கூட ஒரு டெஸ்ட் பைட்டு தான். இங்கு இந்த பறவையின் இறகுகளை இந்த ஷார்க் விரும்பவில்லை என்று தெரிகிறது. நூற்றுக்கணக்கான சிலந்திகள் காற்றில் நூலை விட்டு பறந்து இணை சேர்க்கை நடத்துகிறது. நடுக்கடலில் சார்லஸ் டார்வின் பயணித்த போது அவரின் கப்பலில் சிலந்திகள் இப்படி மலை போல் குவிந்ததாம். உலகில் உள்ள அனைத்து பறவைகளும் முன்பு டைனோசர் தான். இதன் நகங்கள் மிகவும் கூர்மையானது. ஒரு தாக்குதல் போதும். அதனால் இதை மிகவும் ஆபத்தான பறவை என்று கூறுகின்றனர். காடுகளின் பேய் என்று அழைக்கப்படும் ஒக்காபி தான் இது. 35 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட நாக்கினை வைத்துள்ளது. மனிதர்களுக்கு கேட்க இயலாத ஒலியை இது உபயோகப்படுத்துகிறது, கிட்டத்தட்ட யானை போல. பூமியின் மின்னல் ஃபேக்டரி தான் இது. வெனிசுலா நாட்டில் உள்ள காடடுமோ நதிக்கரையில் ஒரு நிமிடத்திற்கு 26 மின்னல்கள் தாக்குகிறது. இது வருடம் 260 நாட்கள் நிகழுமாம். மாலுமிகள் ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பயணிக்க இதை பயன்படுத்தினர், ஒரு லைட் ஹவுஸ் போல. இயற்கையின் அழகுக்கு நிறம் தேவையில்லை என்பதற்கு வெள்ளை மயில் ஒரு வாழும் சான்றாகும். இந்த மயில்களுக்கு லூசிசம் என்ற ஒரு நிலை உள்ளது. இதனால் இறகுகளில் நிறமிகளை குறைக்கிறது. தவளைகளுக்கு ஒவ்வொரு முட்டையும் ஒரு சூதாட்டம். முட்டைகளை சூறையாட எறும்புகள் முயல்கின்றன. ஒவ்வொரு குமிழியின் உள்ளேயும் டாட்போல்கள் குஞ்சு பொரிக்க காத்திருக்கின்றன. முட்டையின் ஜெல்லி கோட் கவசம் போல வேலை செய்கிறது. ஆனால் ஆபத்து அதிகரித்தால் டாட்போல்கள் சீக்கிரமாக குஞ்சு பொரித்து குஞ்சுகள் கீழே உள்ள தண்ணீரில் குதித்து தப்பிக்கும். ஒரு வெடி விபத்தின் போது ஒரு குறுகிய திறப்பு வழியாக திடீரென வெடிக்கும் போது சூடான வாயுக்கள் வட்ட இயக்கத்தில் வெளியேறும். இதுதான் இப்படி சூழல் வளையத்தை உருவாக்குகிறது. வருடத்தில் குறிப்பிட்ட காலத்தில் இந்திய பெருங்கடலில் உள்ள கிறிஸ்துமஸ் தீவில் நடக்கும் நிகழ்வுதான் இது. இந்த ராட்சச நண்டு குஞ்சுகள் இந்த தீவு முழுவதும் பரவி ஒரு ரெட் கார்பெட் போல காட்சி அளிக்கிறது.
கட்டிடங்கள் கட்டும் பொழுது இப்படி ஆச்சரியம் நடப்பதை தவிர்க்கத்தான் பொறியாளர்கள் பெனிட்ரேஷன் டெஸ்ட் எடுப்பார்கள். மண் நீரில் மூழ்கி திடீர் அழுத்தம் அல்லது அதிர்வு அதை தாக்கும் போது தரை ஒரு திரவத்தைப் போல நடந்து கொள்ளும். 1964ஆம் ஆண்டு ஜப்பானில் ஏற்பட்ட நிகாட்டா பூகம்பத்தின் போது கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததற்கு இது மிகப்பெரிய காரணங்களில் ஒன்றாகும். சில பகுதிகளில் உள்ளூர்வாசிகள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மத அல்லது சடங்கு நோக்கங்களுக்காக இளம் மரங்களின் கிளைகளை வளைத்தனர். பின்னர் அந்த மரம் அந்த பரந்த ஆக்டோபஸ் வடிவத்தை தக்க வைத்துக் கொள்கிறது. சில கலாச்சாரங்களில் அவை ஆவி மரங்கள் என்று நம்பப்படுகிறது.
Капец это. Паутина, прикинь.
நூற்றுக்கணக்கான சிலந்திகள் ஒன்றாக வாழ்வதால் அதிக இரையை பிடித்து வேட்டையாடுபவர்களை தடுக்க முடியும். வெள்ளத்திற்கு பிறகு சிலந்திகள் உயரமான தாவரங்களுக்கு விரைகின்றன. உயிர் வாழ்வதற்காக மிகப்பெரிய இணைக்கப்பட்ட வலைகளை பின்னுகின்றன.
Info Pamekasan saat ini airnya.
சில நுண்ணிய பாசிகள் தேங்கி நிற்கும் ஊட்டச்சத்து நிறைந்த நீரில் பெருகும்போது சிவப்பு நிறமியை உருவாக்குகின்றன. சில சிவப்பு ஆறுகள் உப்புத்தன்மை மிக்கதாகவும் நுண்ணுயிர்கள் நிறைந்ததாகவும் இருப்பதால் மீன்கள் உயிர் வாழ முடியாது. ஆனால் உப்பு ஈரால் மற்றும் பிளமிங்கோக்கள் அவற்றில் செழித்து வளர்கின்றன. நுண்ணிய பாசிகள் இறக்கும் போது அவை கரிமப் பொருட்களை வெளியிடுகின்றன. இது தண்ணீரை நுரையாக மாற்றுகிறது. சக்தி வாய்ந்த அலைகள் நுரையை கரைகளில் தள்ளுகிறது. கடுமையான கடல் காற்று இதை அடித்து வீசுகிறது. 100 வருட பழமையான பாலத்தை இந்த வெள்ளம் புரட்டி போடுகிறது.
Oh, right here?
இதை பாருங்கள், நதி டால்பின்கள் விளையாட்டுத்தனமானவை. ஆனால் கண்கள் துல்லியமாக தெரியாது. இருப்பினும் தனது சோனாரை பயன்படுத்தி துல்லியமாக மீன்களை வேட்டையாடி உண்ணும்.
That one. <laughs> Holy. <laughs>
அமெரிக்காவில் மான்ஹாட்டன் மாகாணத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் எடுக்கப்பட்ட வீடியோ. இது கடும் மழை பொழியும் போது இந்த மின்னல் தாக்கும் காட்சி பதிவாகியுள்ளது. கனமழையின் போது நீர்த்துளிகள் காற்றை மேலும் கடத்தும் தன்மையுடையதாக மாற்றுகின்றன.
மலை துவாரங்களிலிருந்து எரிமலை குழம்பு கொட்டுகிறது. பூமி அடியில் உள்ள மாக்மா அழுத்தம் காரணமாக மேல் நோக்கி வந்து இப்படி எரிமலை குழம்பாக வெளியே வருகிறது. இந்த காட்சி பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறது. நினைத்து பாருங்கள், அந்த இடத்துல இருந்தவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள் என்று. மரத்தைச் சுற்றி மூடுபனி போல் இருப்பது உண்மையில் சிறிய வெள்ளை பூச்சிகளின் கூட்டமாகும். ஆயிரக்கணக்கான பூச்சிகள் ஒன்றாக நகரும்போது அவற்றின் இறக்கைகள் மூடுபனி போல ஒளியை சிதறடித்து ஒரு பயங்கரமான புகை போன்ற மாயையை உருவாக்குகின்றன. பன்றிகள் பார்ப்பதற்கு அருவருப்பாக தோன்றலாம். ஆனால் அவைகள் மிகவும் புத்திசாலியானவை. பிரச்சனைகளை தீர்க்கும் திறன் கொண்டவை. பன்றிக்குட்டிகள் தங்கள் தாயின் குரலை கூட அடையாளம் காண முடியும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. இந்த கொம்புகள் காட்சிக்காக மட்டுமில்லை, அவை மிகவும் உறுதியானவை. மேலும் அவை பூமியில் உள்ள எந்த திசுக்களையும் விடவும் வேகமாக வளரும். ஆம், ஒரு நாளைக்கு 2.5 சென்டிமீட்டர் வரை இரத்த நாளங்கள் நிறைந்த வெல்வெட் திசு இது. நம்ப முடியாத உத்திகளை கையாண்டு இந்த கடல் சிங்கங்கள் மீன்களை வேட்டையாடும். மீன்களை ஒரு பந்து போல உருள செய்து பின்னர் அதை கவ்வுகிறது. அதன் மீசை மிகவும் உணர்வு திறன் வாய்ந்தது. அதை பயன்படுத்தி சிறிய தண்ணீரில் சிறிய அசைவுகளை கூட துல்லியமாக கணிக்கும்.
Se lo llevó.
மக்கள் மீன்களுக்கு உணவளிக்கும் போது அவை கூட்டமாக கூடுகின்றன. அவை கால்களை கடிக்கும் போது அது விளையாட்டு அல்ல, உள்ளுணர்வு. பல மீன்கள் தங்கள் வாயால் ஆராய்ந்து உதடுகளிலும் தோலிலும் பரவியிருக்கும் சுவை மொட்டுகளை பயன்படுத்தி புதிய உணவு மூலங்களை ஆராய்கின்றன. பார்ப்பதற்கு இந்த காட்சி அரிதாக இருக்கிறது. ஆழ்கடலில் இதுபோல் உயிரினங்கள் வாழ்கிறது. நமக்கு இவையெல்லாம் பிரமிப்பூட்டும் வகையில் இருக்கும். டால்பின்கள் மிகவும் அறிவான உயிரினங்கள். தண்ணீரில் நீந்தி விளையாடுகின்றன. பாருங்கள், காட்சிகள் எவ்வளவு அருமையாக இருக்கிறது.